அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுகாவிலேருந்து வந்தேங்க. ஒரு எல்லாரும் வந்து சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் அவன் நம்ம கண்ணுக்கு தெரியுது, அவன் ஏழப்பட்ட பையன் தெரியுது. வசதியாகிறவன் என்ன சொல்கிறான், டேய் தரித்திரம் முடிச்ச கம்நாட்டி வந்தியாடா நீ அப்படின்னு சொல்கிறான். அந்த தரித்திரம் யாரால் வந்தது? அந்த தரித்திரன்றது எது? தரித்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அது எது? அந்த தரித்திரம் எதனால் வந்தது என்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை எவ்வளவு இருக்கிறதோ அதுதான் தரித்திரம். ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஆசை எவ்வளோ இருக்கிறதோ அவ்வளவுதான் தரித்திரம், அவ்வளவுதான் தரித்திரம்.
கொஞ்சம் தூரமாக வைங்க, கொஞ்சம் பின்னாடி வைங்க.
ஒரு ஆசை என்பது ஒரு அளவுக்கு மீறி தான் ஆசை இருக்கணும். அளவுக்கு மீறி போய் ஆசை இருந்தால் அதுதான் தரித்திரம். நம் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நமக்கு பிடிக்க வேண்டிய தரித்திரமே அதுதாங்க. நம்ம வாழ்நாள் ஆசையை வந்து குறிப்பிட்ட வரைக்கும் தான் ஆசை வைக்கணும். எல்லாத்துக்கு மேலே நம்ம மேலே எல்லாம் எப்படி எல்லாம்னு ஆசை வைக்கக்கூடாது. அந்த இருக்கிற ஆசையை விட கொஞ்சம் நம்ம இருக்கிற பொருளை 4 பேருக்கு கொடுத்து உதவி சந்தோஷப்படுத்தினா தான் அதுதான் நல்லது. ஆசை அதிகமாக இருக்கிற கொஞ்சம் தரித்திரம் தான் கூட சேரும் நம்ம கூட.
இதுதான் சாமி.
அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க, ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனுடைய இருப்பினும் ஆசை அருமீன் என்று சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஓகேங்களா? நம்ம சித்தர்கள் வந்துட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஆசை அதிகமாக இருந்தால் அதுதான் தரித்திரமான்ட்டு. ஆசை வந்துட்டு எப்போ அதிகமாக ஆகுதுன்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, எனக்கு என்கிட்ட தான் எல்லாமே இருக்கணும்ன்ட்டு யோசிக்கிறவங்க கிட்ட தான் அந்த ஆசை அதிகமாகவே வரும். ஓகேங்களா? அதை நம்ம வந்துட்டு நம்மளுக்கு என்ன வேணும் எப்பயுமே, அதனால தான் வந்துட்டு ஐயா சொல்லுவார், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறையா வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வசதி என்னன்னு பார்த்து ஒரு 2 பேருக்கு சோறு போட முடியுதா, வெளில கடன் வாங்கி வந்து போடாதீங்க, 2 பேருக்கு சோறு போட முடியுதா போய் சந்தோஷமாக சாப்பாடு போடுங்கன்ட்டு சொல்லுவார். ஏன் அந்த மாதிரி சொல்லுவாருன்னா, எப்போ அந்த கொடுக்குற மனப்பான்மை வர ஆரம்பிக்குதோ அப்பயே வந்துட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும்ன்ற எண்ணம் வந்து போயிடும். எப்போ இருக்கிறதுல வந்துட்டு சுலபமாக பண்ணுறது என்னென்னா அன்னதானம் தான். அதுதான் ரொம்ப சிறந்ததும் கூட. ஏன் அது சிறந்தது கூடன்னு சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு துணிமணி கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான். அதே வந்துட்டு பொருள் கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான், வீட்டில் திருப்பி அடுக்கிப்பான். பணம் கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான், பேங்க்கில் வச்சுப்பான். சாப்பாடு போடுங்க, அப்போ சாப்பிட்டுட்டு போதும் சாமி எனக்கு வேணாம், போதும் சாமி வைக்காதீங்க, போதும் சாமி வைக்காதீங்கன்னு சொல்லுவோம். அது மட்டும்தான் வந்துட்டு போதும்னு சொல்லுவானே தவிர்த்து வேற எதுவுமே மனுஷன் போதும்னு சொல்ல மாட்டான்.
அதுதான் உண்மை. ஆமாம்,
அதில் கிடைக்கிற அளவுக்கு புண்ணியம் வேற எதுலேயுமே கிடைக்காது.
எதுவுமே கிடைக்காது.
அதனால தான் நம்ம ஐயா வந்துட்டு எப்போ ஐயாவை வந்து பார்த்தாலும் இங்கே முதல்ல என்ன கேட்பாங்க, சாப்பிட்டியா ஐயா, சாப்பிடலையா, முதல்ல சாப்பிட்டுவான் அப்புறமா பேசுவோம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்லுவார்.
முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அப்புறம் மற்ற வேலையை பேசுவோம். ஏன் அதுன்னா வயிறு நிரம்புச்சுன்னா மனசு நிரம்பும், மனசு நிரம்பிச்சுன்னா எண்ணம் நல்லது தான் இருக்கும், தீய எண்ணம் வராது, வஞ்சன புத்தி வராது.
அதுதான் சார்,
எப்போ மனசு நிரம்பி இருக்கோ, வயிறு நிரம்பி இருக்கோ, மனசு நிரம்பி இருக்கோ, அப்போ நம்ம செயல் எல்லாமே நல்லபடியாக தான் போக ஆரம்பிக்கும்.
அதுதான் சார்.
தீயது நினைக்கிறது கம்மியாக ஆரம்பிக்கும். அதனால தான் வந்துட்டு ஐயா எப்பயுமே போய் சாப்பிடுங்க, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்து மற்ற விஷயம் பார்ப்போம்னு சொல்லுவார்.
ஆசை அதிகமாக இருக்கிறது தான் நம்ம தரித்திரத்தை நம்ம கூட வச்சுக்கிறோன்றது அர்த்தம். அதுதான் சாரி சாமி.
ஆமாம், சரி.
எனக்கு வந்து பயமாக இருக்குது சார், பயம் உணர்வாக இருக்குது சார் ஐயா.
நீ டாக்டரை போய் பார்க்கணும்.
அதான்
ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குதான்னு போய் பாரு.
இல்லை, ஹார்ட்டில் கரெக்டாக ப்ராப்ளம் இல்லை.
ஏன்னா ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா பயம் வரும் தானாகவே.
ஆ. ம்.
இல்லைன்னா உடம்புல இருக்கிற பொருள்லேயே ஹார்ட்டு, அதில் 5 பொருள் இருக்குது, ஒரு பொருளாக இல்லை ஹார்ட்டு 5 பொருள் இருக்குது.
ம். 5 பொருள். ஆமாம்.
இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்று வீக்னஸ் வந்தால் இந்த பயம் வரும்.
ம். இது நான் முன்னே வந்து ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்டேன், ஆன்ஸு போட்டேன் சார் அதிகமாக.
ஆமாம். ஆ
ஆ ஆமாம் ஆமாம் சார், நான் அப்போ வந்து ஆன்ஸ் போட்டோம்.
ஆ ஆ
அப்போ சரக்கு அடித்தேன். அதெல்லாம் போட்ட பிறகு தான் இப்போ இது மாதிரி இருக்குது சார் எனக்கு.
சரி, இந்த வரைக்கும் இருக்கட்டும்னு போ. என்ன பண்ணுறது, இதெல்லாம் அனுபவிச்சிட்டோம்ல.
ஆ ஆமாம்.
ஆல்கஹால் போட்டோம், சரக்கு அடிச்சிட்டோம், ஜிஞ்சர் அடித்தோம், கலக்கல் அடித்தோம், கெஞ்சா அடித்தோம், எல்லாம் அனுபவிச்சாச்சு.
சரக்கு போட்டேன், ஐஸு போட்டேன், எல்லாம் பண்ணேன். ஆ
நம்ம எதுக்கு பிறந்தோமோ அதை அனுபவிச்சிட்டோம்.
அனுப்ப அனுப்பு பசங்க.
இனிமேல் செத்து போனேன் என்ன பயம் வந்தானே எது வந்தானே செத்துப்போ.
ஏன் பசங்க இருக்குல்ல, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று, மனைவி இருக்குது.
அது இருந்துட்டு போகுது. அது இருக்குதுன்னா நீ ஏன் குடிச்ச?
அதான் தெரியாத கூட கூட.
தெரியாத எப்படி குடிக்க முடியும்? தெரியாத போய் ஒருத்தன் துட்டு குத்து குடிச்சிட்டு வருவானா?
இப்போ வந்து இல்லை
தெரிஞ்சுதானே போய் குடிச்ச. இந்த போய் என்னப்பான் எட்டு வச்சுப்பான், வச்சுப்படா ஐயோ தெரியாத பட்டுச்சுங்க. அதே போல தெரியாத படம் உன் கால் போய் இன்னொருத்த மேலே
இல்லைங்க சாமி, பண்ணி கூட கூட என்ன பண்ண அந்த மாதிரி தானே நாமளும் அந்த மாதிரி தான்.
அது அப்படி தான்ப்பா இருக்கும். அதான் சொல்கிறேனே, அதை குடிச்சு குடிச்சு வீக் ஆகி போச்சு.
ஆ சரி,
நீ போய் டாக்டரை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, அதான் உனக்கு நல்லது.
ஆபரேஷன் பண்ணலாம். சரி சாமி, பாடம் பண்ணலாம்.
ஏன்னா குழந்தைங்க பாடம் பண்ணால் இது வைத்தியம் பண்ணுற இடம் இல்லை, இது கடவுளை தேடுற இடம்.
ம்
பாடம் பண்ணிடலாம் இது சரியாக போடாது. காது கேட்கலங்க, பாடம் பண்ணால் காது கேட்குமா? உடம்பு சரியில்லைங்க, பாடம் பண்ணால் அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம். இங்கே நான் அந்த மாதிரிலாம் ஏமாத்துறதில்லை.
ம்
இது வெறும் கடவுளை தேடுறது மட்டும்தான், இங்கே எந்த வைத்தியமும் கிடையாது.
சரி, அதான் சாமி, கடவுள் நான் தான் கடவுள் தேடணும் சாமி.
அதனால் இது வாழ்ந்த வரைக்கும் லாபம்னு போ, எல்லாம் பண்ணிட்டு இனிமேல் என்ன ஆகுது?
ம்
ஏதோ இனிமேல் என்ன வேலை செய்கிற?
நான் கொத்தனார் சாமி, மேஸ்திரி.
கஷ்டப்பட்டு ஏதோ குழந்தைங்கள நல்லா படிக்க வை. படிக்கலைன்னா 10 பைசா கூட உதவாது போடும்.
ம் ம்
அதனால் படிக்க வைங்க. கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் சம்பாதிச்சு ஒரு நாளைக்கு தான் இப்போ ஒரு 200 ரூபாய் கூலி வாங்கின கொத்தனார் 1200 ரூபாய்க்கு போட்டிங்க.
1000 ரூபாய் சாமி, 1000 ரூபா.
பூசுறது அரை சதுரம் கூட இல்லை.
ஆமாம் சார், 1000 ரூபா.
ஆஹா, செவுத்த பூசுறது அரை சதுரம் கூட இல்லை கட்சியில்.
1000. ஆ
அந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. அது மாதிரி அந்த துட்டை எடுத்து குழந்தைங்கள நல்லா படிக்க வைங்க.
நாமளும்
அதுங்களாவது பின்னாடி நல்ல வேலைக்கு போட்டோம்.
நாமளும் அப்படி இல்லை.
படிக்கலைன்னா 10 பைசாவுக்கு மரியாதை கிடையாது அந்த உலகத்தில்.
ஆமாம் சாமி, நாமளும் அப்படி இல்லை சாமி. வேலை பண்ணி அந்த மாதிரி வேஷம் மட்டும் ஆடி தான் ஆகணும் சாமி. நாமளும் அந்த மாதிரி கிடையாது சாமி. நம்ம மைண்டு
அதனால் ஆடு ஆடு நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஆடு.
அதான் சாமி.
வேறு என்ன பண்ணுறது? தெருக்கூத்து கட்டியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ அவனும் வேஷம் மட்டும் ஆடி தான் சாமி ஆகணும்.
ஆமாம், ஆடி அவனுக்கு துட்டு கொடுக்கணுமே, அதனால் ஆடு.
அதான் சாமி, அதான் சாமி இப்போ.
அதான்ப்பா ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, மாத்திரை சாப்பிடு, பாடம் பண்ணு, சரியாக போடும்.
ம் ம் சரி சார். அதான் சார் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்கிறேன், மாத்திரை போட்டாங்க. அதான் இப்போ தான் பாடம் பண்ணி பாடமாக கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதான் பாடம் பண்ணலாம் தான் சாமி.
இந்த சிகரெட்டு பிடிப்பாங்க, பீடி பிடிப்பாங்க.
ம் சிகரெட்லாம் பழக்கம் இல்லை சாமி எனக்கு.
இல்லை இல்லை, பீடி பிடிப்பாங்க.
ம் ம்
இது வந்து அவங்கள மட்டும்தான், உடம்பு மட்டும்தான் கெடும்.
ஆமாம், பீடி ம் ம் ம்
ஆனால் குடி இருக்குதே, அவன் உடம்பும் கெடும், அவன் குடும்பமும் கெடும், பக்காக்கங்கிறவங்க தாலி ஆத்துருவான்.
ம் எனக்கு பயம் ஒன்று, யார் கூட காதுக்குள்ளே எனக்கு வந்து பேசுகிற மாதிரி கேட்குது சார்.
அவ்வளோ மோசமாக இருந்தது.
யார் உள்ளே வந்து காதுக்குள்ளே எனக்கு உள்ளே பேசுகிற மாதிரி இருக்கு, கேட்குது, சவுண்டு கேட்குது.
அது அப்படி தான் ஆகும் மூளை. அதுதான் சொல்லியிருந்தேன், பல வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
மைண்டு. ம்
ரொம்ப குடித்து மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆகி போச்சுன்னா இவன் ஒண்டியாக உட்காந்து நிற்பான்.
சாப்பிடு. ஆமாம்.
ஐயோ என்னை வெட்ட வராங்க, குத்த வராங்கன்னுவான்.
ம் ஆ ஆமாம்.
காரணம்னா அப்போ பிரைன் போயிடுச்சு, இவர் கதை முடிய போகுதுன்னு அர்த்தம்.
அப்போ அதே மாதிரி தான் சாமி இருக்குது.
ஆமாம், அப்போ அந்த மாதிரி இருக்குதா? அப்போ முடிய போகுது, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
முடிவு எப்போ முடியும் சாமி?
ஆமாப்பா, வேறு வழி கிடையாது இதுக்கு.
ஓகே சாமி. ஆ
இதுக்கு ஒரு நான் வந்து எப்பவுமே மறைச்சி எல்லாம் பேச மாட்டேன், ஓப்பனாக தான் பேசுவேன்.
சரி, முடிவு ஓப்பன் தான் ரைட்டு.
உனக்கு குடியால் மூளையில் இருக்கிற நரம்பெல்லாம் வீக் ஆகி போச்சு.
ம் சரி.
வீக் ஆகி போனதால பயம் வருது.
ஆமாம்.
இந்த மாதிரி எல்லாம் கனவு பற்றி நான் தூங்க மாட்டேன், தூக்கமே வராது உனக்கு.
ஆ தூக்கம் எவனோ வர மாதிரி உண்மைதான்.
இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நிரந்தரமாக தூங்க போகிறேன்னு அர்த்தம்.
ரைட்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அதனால் இனிமேல் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் லாபம், இது வாழ்ந்த வரைக்கும் நான் குழந்தை குட்டியை நல்லா காப்பாற்றிட்டு போகிறேன்னு காப்பாற்று.
அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை சாமி. ம் சரி சரி.
ஓ,
இதுக்கு மேலே வந்து அதுக்கு தகுந்த வேறு எதுவும் இல்லையா? மெடிடேஷன் இல்லையா? அதுக்கு மேலே
ஒரு மெடிடேஷன்லையும் இதை சரி பண்ண முடியாது.
முடியாது. டாக்டர்.
பொருளே இல்லைன்னா அப்புறம் மெடிடேஷன் எங்கே சரி பண்ணுறது?
ஆ ஆமாம்.
அடுப்பு இருந்தால் தானே சோறாக்கிறதுக்கு. அடுப்பே இல்லை குணா வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது?
குண்டா வச்சுட்டேன் அடுப்பு ஆகிப்போச்சா?
இப்போ உங்கள் அதை அடுப்பு இல்லாத கதை மாதிரி ஆகிப்போச்சு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.